நன்னே நானே நன்னே தான நன்னே நானே தனதானே நானே நன்னே தானே நன்னே நானே.
தன்னே நானே தானே நன்னே நானே தன தானே தானே நன்னே தானே நன்னே நானே.
அப்படி
மதுரை மாவட்ட மைய நூலகத்தில் நாட்டுப்புற கலைகளுக்கு முதல் முறையாக காட்சிக்கூடம் அமைப்பு. மதுரையைச் சேர்ந்த நாட்டுப்புற கலைஞர்களுக்கு அளிக்கப்படும் அங்கீகாரம்.
எங்க ஆடல் பாடல் கலையழக ரசிக்க வேணும் நீங்க. ஆடுறதும் பாடுறதும் அழகு கலைதாங்க. எங்க ஆடல் பாடல் கலையழக ரசிக்க வேணும் நீங்க.
ஒரே இடத்தில் அறுபத்து நான்கு நாட்டுப்புற கலைகள் குறித்து அறியும் வசதி. நாட்டுப்புற கலைஞர்கள் பயன்படுத்திய பொருட்களுடன் அமைத்ததன் சிறப்பு.
செவிகளுக்கும் கரும்பு போல இனிக்கும், கரகத்துக்கும் காவடிக்கும் கலக்கலாக இருக்கும். உங்க கண்களுக்கும் செவிகளுக்கும் கரும்பு போல இனிக்கும்.
கலை என்பது மன உணர்வுகளின் வெளிப்பாடாகும். குறிப்பாக நாட்டுப்புற கலைகள் நம்மோடும் நம் மண்ணோடும் நெருங்கிய தொடர்புடையவை. நாட்டுப்புற கலைகள் என்பவை ஒரு சமூகத்தின் பாரம்பரியம், கலாச்சாரம், நம்பிக்கை மற்றும் வாழ்வியலை வெளிப்படுத்தும் ஒரு சிறந்த ஊடகமாகும். அவை பொழுதுபோக்கிற்கு மட்டுமின்றி தகவல் பரிமாற்றத்திற்கும் சமூக வளர்ச்சிக்கும் ஒரு கருவியாக திகழ்கின்றன. இவற்றில் சில கலைகள் மிகவும் தொன்மையானதாகவும் பல்வேறு காலகட்டங்களில் மக்களின் தேவைகளுக்கு ஏற்ப உருவானதாகவும் இருக்கின்றன. அப்படிப்பட்ட நாட்டுப்புற கலைகளை பெருமைப்படுத்தும் விதமாக தமிழகத்தில் எட்டு சிறப்பு நூலகத்தில் காட்சிக்கூடங்கள் அமைக்கப்படும் என இரண்டாயிரத்து பதினேழு பதினெட்டாம் ஆண்டில் தமிழக அரசின் பள்ளிக்கல்வித்துறை சார்பில் அறிவிக்கப்பட்டிருந்தது. தென் மாவட்டத்தில் சிறந்ததாக மதுரையில் உள்ள மாவட்ட நூலகத்தில் தனி கேலரியில் நாட்டுப்புற கலைஞர் காட்சிக்கூடம் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த கேலரியில் மதுரையைச் சேர்ந்த நாட்டுப்புற கலைஞர்களின் புகழை பொதுமக்களுக்கு எடுத்துச் சொல்லும் வகையில் தனித்தனியே ஆவணங்கள் வைக்கப்பட்டுள்ளன.
இல்லை வந்து இந்த நூலகத்தில் வந்து அறிவுபூர்வமாகவும் நூலகத்தில் புத்தகத்துலேயும் போட்டு கொடுத்துருக்காங்க. புத்தகம் இருக்குது. அவங்க ப அவங்க போட்ட கருவிகள், ஆடை, அணிகலன், ஒப்பனை, அவங்க பயன்படுத்தின பொருட்கள், அவங்க என்னென்ன கரகம்னா கரகம், மாடு, மயில், குதிரை, கட்டக்கால், சின்ன கட்டக்கால், பெரிய கட்டக்கால், அப்புறம் காளி. முக்கியமாக வந்து சாமியாட்ட கலைஞரில் வந்து காளியாட்டம் பூரா காளி, கருப்புசாமி, அம்மன், முருகன், பிள்ளையார் எல்லாமே அதே மாதிரி இருக்குது. அது மாதிரி கட்டக்கால் மரக்காலில் வந்து அப்படி பெரிய மரக்கால், சின்ன மரக்கால், பொய்க்கால் குதிரையில் வந்து பொய்க்கால் ஆண்களும் பெண்களும் இருக்கிற ஒப்பனைகள், அது ஆடை அணிகலன்கள், அப்புறம் வந்து தாத்தா பாட்டி, அதுக்கடுத்து மாடு, மயில், குதிரை, கட்டக்கால், அதே மாதிரி பறைசி அனைத்துமே நாட்டுப்புறங்களில் வந்து இங்கே வந்து அருமையாக போட்டிருக்காங்க. நீங்களும் வந்து இதை வந்து பார்வையிட்டு மக்களை வந்து தெரிஞ்சுக்கோங்க.
தெரியாமல் மட்டும் இருந்துடாதீங்க. இது வந்து இந்த இடத்துல இருக்குன்னு யாருக்கும் தெரியாது, எனக்கே தெரியாது. இன்றைக்கி தான் எனக்கு தகவல் பூர்வமாக தெரிஞ்சிச்சு. அதனால் வந்தேன். வந்து இவ்வளோ ஆவணங்கள் இருக்குன்னு பார்த்தா ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
கரகாட்டம், ஒயிலாட்டம், மயிலாட்டம், காவடியாட்டம், தப்பாட்டம், சிலம்பாட்டம், நாட்டுப்புறப்பாட்டு, பம்பைக்கலை, நையாண்டி மேளம், பறை, உடுக்கை, தொம்மி, உருமி, மரக்கால், பொய்க்கால் குதிரை, மான்கொம்பு, புலியாட்டம், தவில், கோலாட்டம், காளை, வில்லுப்பாட்டு, காளி சிவனாட்டம், பரதநாட்டியம், கைச்சிலம்பம், கொம்பு வாத்தியம் முதலிய ஆட்டங்களாடிய கலைஞர்களின் புகைப்படத்துடன் கூடிய ஆவணங்கள் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன. அது மட்டுமல்லாது அந்த கலைஞர்கள் பயன்படுத்திய ஆடைகள், அணிகலன்கள் உள்ளிட்டவைகள் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன.
ரொம்ப பிரம்மாண்டமாக உண்மையிலே அந்த ஃப்ளோர் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா மானாட்டம், மயிலாட்டம், கரகாட்டம், ஒயிலாட்டம், தப்பாட்டம், சிலம்பாட்டம், இது சார்ந்த மூத்த கலைஞர்களுக்கான பெரிய பெரிய புகைப்படங்கள், கலை வடிவங்கள். ஸோ வருங்கால இளம் தலைமுறைகளுக்கு இப்படி கலைஞர்கள் இந்த மண்ணில் வாழ்ந்தாங்க, இந்த நாட்டுப்புற கலைக்காக உழைத்து தன்னை நிலைப்படுத்திக்கிட்டாங்க, இந்த கலையும் இந்த கலை வளர்ச்சியும் முக்கியம்னு சொல்லி வாழ்ந்து வளர்ந்த கலைஞருடைய ஆவணப்படுத்தினது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா ஒரு கலை வளரணும்னா அந்த கலைஞர்கள் காப்பாற்றப்படணும். ஸோ கலைஞர்களை காப்பாற்றினா கலை தன்னை போல வளரும். ஸோ அது வழி நாட்டுப்புற கலையினுடைய மூத்த முன்னோடி ஆசான் பெருமக்கள் ஆரம்பிச்சு இன்றைய இளைய தலைமுறை உள்ள அனைத்து கலைஞர்களையும் ஆவணப்படுத்தியிருக்காங்க. ஸோ ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கதை சொல்லுன்ற மாதிரிக்கு ஒவ்வொரு மூத்த கலைஞருடைய வாழ்வியலை எடுத்து சொல்ற மாதிரிக்கு அவங்கள பற்றின தகவல்களை திரட்டி பேட்டி எடுத்து அவங்களுக்குன்னு ரெடி பண்ணும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
மேலும் இந்த கலைகள் உருவானது முதல் கலையின் வளர்ச்சி, அவர்களது பாரம்பரிய முறைகள் உள்ளிட்ட வரலாற்றை அடங்கிய புத்தகங்களும் வைக்கப்பட்டுள்ளன. நாட்டுப்புற கலைகள் குறித்து தெரியாதவர்கள் கூட இந்த நூலகத்திற்கு வந்து தெரிந்து கொள்ளலாம் என்கின்றனர். பள்ளியில் நாட்டுப்புற கலைகள் குறித்து பாட புத்தகங்களில் படிப்பதுண்டு. ஆனால் இங்கு ஆயக்கலைகள் அறுபத்து நான்கு குறித்தும் அவற்றின் வளர்ச்சி குறித்தும் வைத்துள்ளது பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்து வருகிறது.
முன்னோர்கள் வந்து எந்த அளவுக்கு நம்மளுடைய கலைத்துறையில் பணியாற்றிருக்காங்க, கரகமாக இருக்கட்டும், காவடியாக இருக்கட்டும், கட்டக்காலாக இருக்கட்டும், நிறைய தீ விளையாட்டுகளும் பண்ணியிருக்காங்க. பெரியவங்க, இப்போ இருக்கிறவங்க எல்லாத்தையும் வந்து நாங்கள் ஆய்வு பண்ணோம். ஒரு வருங்கால சங்கதிகளுக்கு, வருங்கால மாணவர்களுக்கும், மற்ற கல்லூரியில் படிக்கிற லிட்ரேச்சர் எல்லாருமே வந்து இங்கே வந்து புக்ஸ் புக்ஸ் எடுத்து பார்த்தோம்னா நம்மளுக்கு எல்லாமே புரியுது. நாங்கள் கரகாட்டம், ஒயிலாட்டம், ம மரக்காலாட்டம், ஒயிலாட்டம் அந்த மாதிரி பார்த்துருக்கோம். இங்கே வந்ததில் அந்த புலியாட்டம்லாம் யார் யார் பழங்காலத்தில் ஆடியிருக்காங்க, முன்னோர்கள் யார் யார் ஆடியிருக்காங்கலாம் பார்த்தோம். நிறையா மதுரை மாவட்டத்தை கலைமாமணிகள் முன்னாடி இருந்தவங்க கலைமாமணி அவங்க அவங்களாம் இவ்வளோ பேர் இருக்காங்கன்னு எனக்கு தெரியவே தெரியாது. இங்கே வந்ததுக்கப்புறம் தான் ரொம்ப இன்றைக்கி தான் பார்த்துருக்கேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அது போக அந்த காலத்து பொருட்கள் எல்லாமே இருக்குது. தொம்பி அதெல்லாம் நான் கேள்விப்பட்டது கூட கிடையாது. தொம்பின்றதெல்லாம் இங்கே இருக்குது. உரும்பி அது தேவராட்டத்துக்கு தேவைப்பட்ட உரும்பிகள் அதெல்லாம் வந்து நல்லா இன்றைக்கெல்லாம் வந்து பார்த்து ரொம்ப வியப்பாக இருக்குது. புக்ஸு நிறையா இருந்துச்சு. அந்த நாட்டுப்புற கலைத்துறை சம்மந்தப்பட்ட நிறையா புக்குகளை பார்த்தோம். முன்னோர்களை பற்றி இருந்ததெல்லாம் படித்தோம். வருங்காலத்தில் இருக்கவங்களுக்கு நிறையா இது மறந்துடாமல் கொண்டு செல்கிற மாவட்ட நூலக ஆய்வு அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
மதுரை Simmakkal இல் உள்ள மாவட்ட மைய நூலகத்தில் நாட்டுப்புற கலைகளுக்கென காட்சிக்கூடம் அமைக்கப்பட்டுள்ளது. பள்ளி, கல்லூரி மாணவர்கள் உள்ளிட்ட பலரும் இங்கு வந்து நாட்டுப்புற கலைகள், கலைஞர்களின் வரலாறு குறித்து தெரிந்து கொள்ளலாம் என்று மாவட்ட நூலக அலுவலர்கள் தெரிவித்தனர்.